ஓம் நம சிவாயம், வாழ்க சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் அஷ்யஸ்தாயா ஆருட ஜோதிடர் பிரபாகரன். உமன்ஸ் வேர்ல்டு கப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மேட்சுக்கான ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து இந்த சீரீஸ்க்கான ப்ரிடிக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் யூடியூப் சேனலில். அதே மாதிரி சில நாள் வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மேட்சஸுமே ஃப்ரீ, சரிங்களா? ஏன்னா என்னுடைய பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து எல்லா மேட்சஸுமே நம்ம ஃப்ரீயாக டெலிகிராம் சேனலில் நம்ம கொடுக்குறோம். இன்க்ளூடிங் ப்ரோ கபடி ப்ரோ கபடி மேட்சஸும் கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிற நண்பர்கள் டெலிகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணி ப்ரெடிக்ஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா போன மேட்ச் வேர்ல்டு கப், அதாவது நம்மளுடைய England women versus India women, இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வெற்றி அமைப்பு அப்படிங்கிறது மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலுமே கூட நம்ம சொல்லக்கூடிய ஆறிடம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்துச்சு. ஆனால் என்ன, இந்திய அணி வின் பண்ணுன்னு சொன்னோம். ஆனால் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இங்கிலாந்து உமன் அணி வின் பண்ணிருச்சு. நம்ம சொன்ன மாதிரியே செகண்ட் சேசிங் டீம் வந்து ஓரளவுக்கு பக்கத்தில் வந்து தோற்றுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்திய அணி ஒரு கட்டத்தில் வந்து வெற்றி அமைப்பே நம்ம பக்கம் சாதகம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக இங்கிலாந்து உமன் அணி வந்து ஒரு வெல் வெல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அதே தான் நம்ம சொல்லியிருந்தோம், ஆறுடம் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு. ஆனால் வின்னிங் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும் மாறிடுச்சு, சரிங்களா? அதாவது கண்டிப்பாக எப்பயுமே நமக்கு என்னதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது இல்லையா, ஒரு சில விஷயங்கள் மாறும். ஏன்னா இதுக்கு முன்னாடி மேட்ச் வரைக்கும் எல்லாமே நம்ம சொன்னது வந்து பர்ஃபெக்டாக போயிருந்திருக்க பட்சத்தில் இந்த மேட்ச் மட்டும் போன மேட்ச் மட்டும் மாறிடுச்சு. Okay, past is past. Next வந்து என்னென்னு பார்க்கலாங்க. இன்றைக்கான மேட்ச், சரிங்களா, South Africa women versus Pakistan women. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொலம்போ ஸ்ரீலங்காவில் நடக்குது, பிற்பகல் மூன்று மணிக்கு. இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்க அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அமாவாசை மற்றும் பிரதமை திதியில் சித்திரை நட்சத்திரத்தில் முழு சுத் சித்த யோகம் கும்ப லக்னத்தில் நடக்கக்கூடிய இந்த மேட்ச் வந்து யாருக்கு வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறுடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது வெற்றி அமைப்பு, வெற்றி கணிப்பு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர ரீதியாக இந்த மேட்ச்க்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய ஃபிஃப்டி ஃபிஃப்டின் தாங்க வந்திருக்கு, சரிங்களா? தெளிவாக வரல, ஃபிஃப்டி ஃபிஃப்டின் வந்திருக்கு. ஆனால் ஆறுடம் ஆறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பாகிஸ்தான் உமன் அணி சேசிங் பண்ணி வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கணிப்பு வந்திருக்கு. டார்கெட் ஆறுடம் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ப்ளஸ் ரன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மூணாவது ஆருடம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்ச்சில் வந்து ஒரு allrounder man of the match வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. நாலாவது ஆருடம் நிறைய கேச்சஸ், சரிங்களா, கேச்சஸ் அதே மாதிரி ஒரு ஹேட்ரிக் விக்கெட் சம்திங் இதை மாதிரி எடுக்கிறதுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு கேட்சு, சூப்பரான ஒரு கேட்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆருடம் ஐந்து என்ன சொல்லுதுன்னா இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்கவே ஆல்ரவுண்டர் மற்றும் பவுலர்ஸ் டாமினேட்டட் மேட்சஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆருடம் ஆறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே போத் are equal power அப்படிங்கிறதுனால அந்த கடைசி நேரத்தில் கடைசி அமைப்பில் வந்து ஒரு டூ டூ ஓவர்ஸ் இருக்கக்கூடிய கமை சமயத்தில் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு த்ரில்லிங் மோஸ்ட் த்ரில்லிங் மேட்சாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆறுடம் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சொல்லுதுங்க, சரிங்களா. இன்றைக்கி ஆல் மேட்சஸ் ஃப்ரீ நம்ம டெலிகிராம் சேனலில் பாருங்கள், சரிங்களா. நம்ம மேட்சஸோடைய அப்டேஷனுங்கிறது கொடுப்போம், சரிங்களா. அதே மாதிரி அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள், பிலேட்டட் விஷஸ். எல்லா கெட்டதும் நீங்கி வாழ்க்கையில் சீரும் சிறப்புமா, சரிங்களா, முழு மன நிம்மதியோட வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த எம்பெருமான் ஈசனை வேண்டி வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி புதுசாக சில சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்திருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள், சரிங்களா. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஜாதகம் எதாவது பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய டெலிகிராம் சேனல் நம்பருக்கும் தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா. நம்மளுடைய மெயின் ப்ரொஃபஷன் வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ராலஜி தான், பரம்பரை தொழில். அது அது இல்லாமல் நம்ம இந்த ஒரு ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா. ஸோ ஜாதகம் பார்க்கணுங்க, எனக்கு மனக்குழப்பமாக இருக்குது, தொழில் விஷயங்கள் முடக்கமாக இருக்குது, என்ன தொழில் பண்ணுறலான்னு தெரியல, ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, அது எப்போ ஆரம்பிக்கலாம். ஏன்னா சில சில நபர்கள் வந்து நல்லா பிளான் பண்ணுவாங்க, நல்ல திறமை இருக்கும். ஆனால் அவங்களுடைய விதி அம்சம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தசை கூட்டு புத்தியில் ஒரு தொழில் ஆரம்பித்து மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி சில நுணுக்கங்கள் இருக்குது, சரிங்களா. அவங்களுக்கு பாதகாதிபதியான ஒரு கிரகத்தினுடைய தசா புத்தியில் அவங்க ஒரு தொழில் ஓட்டங்கிறது வந்துடும், இல்லை அதோட புத்தி அமைப்பில் அவங்க தொழில் ஓட்டங்கிறது வரும், சரிங்களா. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில நுணுக்கங்கள் ஜோதிட அமைப்பில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது, அதே மாதிரி நான் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன், இல்லை எனக்கு ஒரு திருமண விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லலாங்க, சரிங்களா. வேணுங்கிற நண்பர்கள் வாட்ஸ்அப் மூலிமா நம்மளை தொடர்பு கொண்டு நம்மளுடைய ஜாதகத்தை அனுப்புங்க, நம்ம பார்த்துடலாம், சரிங்களா. நண்ப நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.